வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை குற்றமுள்ள நெஞ்சு. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். அது ஒரு பிரபல தனியார் உயர்நிலை பள்ளி. இருபாலரும் படிக்கும் பள்ளி அது. அங்கு கல்வியின் தரம் அதிகம். அதனால் மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகம். அந்த பள்ளியில் கணித ஆசிரியராக மீரா பணியாற்றுகிறாள். அன்று அந்த பள்ளியின் தலைமை நிர்வாகம் ஆனந்தனை உதவி தலைமை ஆசிரியராக நியமித்தது. ஆனந்தன் கலையான முகம், காந்த கண்கள், கலகலப்பான பேச்சு, சிரிக்கும் பொழுது கன்னத்தில் விழும் குழி. அவனை பார்த்ததுமே பிடித்து போய்விட்டது மீராவிற்கு. அதேபோல் முதல் சந்திப்பில் மீராவை ஆனந்தனுக்கு பிடித்துவிட்டது. பள்ளியில் ரவுண்ட்ஸ் வருவது போல் மீரா இருக்கும் வகுப்பை சுற்றி சுற்றி வருவது, டீச்சர்ஸ் மீட்டிங்கில் ஓரக்கண்ணில் அவளை அடிக்கடி பார்ப்பது, ஆபீஸ் ஒர்க் ஏதாவது இருந்தால் அவளை துணைக்கு அழைத்து கொண்டு வேலை பார்ப்பது போல் அவளை பார்ப்பது, கணிப்பொறியில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் மீராவிடம் சந்தேகம் கேட்பது போல் நெருங்கி பேசுவது, இப்படி பூவை சுற்றும் வண்டாக மீராவையே சுற்றி வந்தான் ஆனந்தன். உள்ளூர காதல் மலர் மலர்ந்திருந்தாலும் அதன் நறுமணம் வெளியில் சென்று விடாமல் மீராவின் நாணமும் அவளின் குடும்ப சூழ்நிலையும் அவளை தடுத்தது. ஆம், மீராவின் அப்பா ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். அம்மா இல்லத்தரசி. மீராவிற்கு ஒரு அண்ணன். கல்யாணமாகி மனைவி மக்களோடு வெளியூரில் செட்டிலாகிவிட்டான். பெற்ற கடமைக்காக ஏதோ மாத மாதம் அப்பாவின் கணக்கிற்கு வங்கியில் பணம் அனுப்புவான். ஏதாவது முக்கியமான விஷயம் என்றால் போனில் பேசுவான். அத்தோடு சரி. அண்ணன் அனுப்பும் பணம் அப்பாவின் வைத்திய செலவிற்கே பற்றாது. இதில் அம்மாவின் மூட்டு வலிக்கு, சுகருக்கு என்று மருந்துகள் வாங்க வேண்டும், குடும்ப செலவுகளை கவனிக்க வேண்டும். அதனால் அவர்களின் வாழ்வாதாரம் மீராவின் சம்பளத்தை நம்பித்தான் இருந்தது. இந்த சூழ்நிலையில் தானும் திருமணமாகி சென்று விட்டால் பெற்றவர்களின் நிலைமை அது மட்டும் இல்லை. திருமணம் என்றால் செலவிற்கு குறைவே இருக்காது. குடும்பம் இருக்கும் சூழ்நிலையில் அவ்வளவு பணத்திற்கு எங்கு போவது? இப்படி தனது குடும்ப சூழ்நிலையை நினைத்து தனது காதலை தனது உள்ளத்தின் ஆழத்தில் புதைத்து விட்டாள் மீரா. ஆனால் இயற்கையின் நியதிப்படி எது வெளியில் தெரியக்கூடாது என்று உள்ளே அமுக்கி மறைத்து வைக்கிறோமோ, அது எவ்வளவு தூரம் நாம் அமுக்குகிறோமோ அந்த அளவிற்கு ஆற்றலோடு வெளியில் வந்தே தீரும். அதுபோல்தான் மீராவின் காதல் கரையை கடந்தது. ஆம், அன்று ஞாயிற்றுக்கிழமை. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் மட்டும் சிறப்பு வகுப்புகள் நடந்து கொண்டிருந்தது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கணக்கு சிறப்பு வகுப்பு என்பதால் மீரா அன்று பள்ளிக்கு வந்திருந்தாள். வகுப்பு முடியப்போகும் சமயத்தில் ஆனந்தன் அங்கு வந்தான். மாணவர்களோடு உரையாடுவது போல் பேசிவிட்டு யாருக்கும் தெரியாமல் ஒரு துண்டு காகிதம் ஒன்றை மீராவின் கைக்குள் திணித்துவிட்டு சென்றான். அவன் சென்ற பிறகு மீரா அந்த காகிதத்தை பிரித்து படித்தாள். உன் விழிகடலில் நான் விழுந்து விட்டேன். அது மீள முடியாத ஆழ்கடல் என்று உணர்ந்து விட்டேன். கரை சேர முடியாமல் தத்தளிக்கும் என்னை ஆட்கொண்டு கரை சேர்ப்பாய். உனக்காக அந்த நீலக்கடலின் கரையில் இன்று மாலை காத்திருப்பேன். வந்து காதல் என்னும் கப்பலில் ஏற்றி கண்கள் என்னும் நங்கூரம் பாய்ச்சி என்னை கரை சேர்ப்பாய் என்று எழுதியிருந்தது. அதனை படித்ததும் ஒருவித மயக்கம், தயக்கம், பயம் அனைத்தும் கண்ணீராய் வெளிவந்தது. யாரும் அறியாமல் வடிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள். வகுப்பு முடிந்ததும் அவள் கால்கள் அவளையும் அறியாமல் கடற்கரை நோக்கி நடந்தது. பின்னென்ன, மீராவின் காதல் கரையை கடந்தது. ஆனந்தனின் காதலுக்கு சம்மதம் சொல்லிவிட்டாள் மீரா. தினமும் பள்ளி முடிந்ததும் பார்க், சினிமா, ஹோட்டல் என்று சுற்றி அவர்கள் காதலை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்த்தார்கள். இந்த விஷயம் முதலில் கிசுகிசுவாக பள்ளியில் பேசப்பட்டது. அதன் பிறகு ஆனந்தன் மீரா காதல் உறுதியானதும் வம்பு பேச்சுக்கள் குறைந்துவிட்டது. ஆனந்தன் சார் ரொம்ப நல்லவரு, நம்ம மேக்ஸ் டீச்சர் மீராவை தான் கட்டிக்க போறாரு என்று அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் முதல் அங்கு படிக்கும் மாணவர்கள் வரை எல்லோரும் பேசும் சர்வ சாதாரணமான விஷயமாக போய்விட்டது. அவர்கள் காதல் மலரின் நறுமணம் பள்ளியை தாண்டி மீராவின் வீட்டிலும் தன் மனத்தை பரப்பியது. ஆம், மீராவின் காதல் விவகாரம் அவள் அப்பாவின் காதுக்கு சென்றது. கோபப்பட்டார், சத்தம் போட்டார், அடித்தார், ருத்ரதாண்டவம் ஆடினார். ஆனால் பலனில்லை. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது ஆனந்தன் கூட மட்டும்தான், இல்லைனா காலம் முழுக்க உங்களுக்கு உழைச்சு கொட்டிட்டு என் காலத்தை ஓட்டிக்கிறேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டாள் மீரா. கைமீறி சென்ற பிறகு என்ன செய்ய முடியும்? வாழப்போவது அவள். நல்லதோ கெட்டதோ அவள் தலையெழுத்துப்படி நடக்கட்டும் என்று விட்டுவிட்டார்கள் அவளை பெற்றவர்கள். இருந்தாலும் மீராவின் அம்மா மட்டும் ஒரு விஷயத்தை நங்குரம் போல ஆணித்தரமாக மீராவின் உள்ளத்தில் பதியுமாறு சொன்னாள். அவன் ஆம்பள, நீ பொம்பள, ஏதாவதுனா சேதாரம் நமக்குத்தான், புரிஞ்சு நடந்துக்க என்று சொன்னாள். நாட்கள் ஓடியது. அன்று பௌர்ணமி. மீராவின் வாழ்க்கையில் அந்த நாள் வராமல் இருந்திருக்கலாம். ஊருக்கே ஒளியை பரப்பிக் கொண்டிருந்த பூரணச்சந்திரன் மீராவின் வாழ்க்கையில் இருளை பரப்ப ஆயத்தமாகிவிட்டான். அன்று பள்ளியின் ஆண்டு விழா. விழா முடிய நள்ளிரவு ஆகிவிட்டது. உன் வீட்டுக்கு நானே உன்னை பத்திரமா கூட்டிட்டு போறேன், என்னோட வா என்று சொல்லி அவனின் ராயல் என்ஃபீல்டு பைக்கில் அவளை பின்னால் அமர வைத்து கூட்டி சென்றான். வழியில் அவன் தங்கியிருக்கும் அறை இருந்தது.
அதன் முன் வண்டியை நிறுத்திவிட்டு சொன்னான். நான் உன்கிட்ட சில விஷயங்களை மனசு விட்டு பேசணும், எனக்காக என் ரூமுக்கு வரியா என்று கேட்டான். நேரமாயிடுச்சு, நாளைக்கு பேசிக்கலாம். இப்போ என்னை என் வீட்ல விட்டுருங்க, ஒரு 10 நிமிஷம் எனக்காக பிளீஸ். அவனின் கெஞ்சலை அவளால் மறுக்க முடியவில்லை. இன்று காதலன், நாளை கணவன் என்ற நம்பிக்கையில் அவன் மனம் வருத்தப்படக்கூடாது என்று நினைத்து அந்த நள்ளிரவில் அவனோடு தனியாக அவன் அறைக்கு சென்றாள் மீரா. அவளுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தான் ஆனந்தன். பின் அவன் அவள் அருகில் உட்கார்ந்தான். மீராவின் கையை பிடித்து கொண்டு சொன்னான், என் அக்காவுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு? மாப்பிள்ளை எந்த ஊரு? மாப்பிள்ளை அரசாங்க அலுவலகத்துல வேலை பாக்குறாரு. நல்ல சம்பளம். எங்க ஊருதான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அக்கா கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணத்தை பத்தி வீட்ல பேசிருவீங்கல்ல, அத பத்தி தான் உன்கிட்ட பேசணும். சொல்லுங்க. எங்க அக்கா கல்யாணம் நடக்கிறதே நம்ம கையில தான் இருக்கு. குறிப்பா உன் கையில தான் இருக்கு. ஏன் கையிலையா? ஆமா, நீ மனசு வச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும். எனக்கு புரியல, என்ன சொல்றீங்க? நான் புரியுற மாதிரியே சொல்றேன். மாப்பிள்ளைக்கு ஒரு தங்கச்சி, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எங்க அக்கா கல்யாணம் நடக்கும். இல்லைனா வரதட்சணையா 5 லட்சம் பணமும் 50 சவரன் நகையும் கேக்குறாங்க. போதாதக்கு பண்டம் பாத்திரம், மாப்பிள்ளைக்கு பைக்கெல்லாம் வேற கேக்குறாங்க. இது என்னங்க அநியாயமா இருக்கு? நம்ம விஷயத்த உங்க வீட்ல சொல்லிருக்கலாமே. சொல்றதுக்கு முன்னாடி உன்கிட்ட பேசிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுச்சு. என்கிட்ட இத பத்தி என்ன பேசணும்? எங்க வீட்லதான் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களே. சம்மதம் சொல்லிட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. நம்ம கல்யாணம் நடக்கணும்னா எங்க அக்கா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீடு கேக்குற வரதட்சணைய நாங்க கொடுத்தாகணும். ஆமா, குடுக்கணும். குடுக்கணும்னா அவ்வளவு பணத்துக்கு நாங்க எங்க போறது? அதனால அவங்க கேக்குற வரதட்சணைய நீங்க கொடுத்தா அத நாங்க அங்க எங்க அக்காவுக்கு கொடுத்துருவோம். நம்ம கல்யாணம் நடக்கும். இல்லைனா நான் அந்த பொண்ண கட்டிக்க வேண்டியதான் என்று ஆனந்தன் சொன்னதும் மீரா திடுக்கிட்டாள். ஆனந்த், எங்க வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சுமா நீங்க இப்படி பேசுறீங்க? ஆமா, எனக்கு வேற வழி இல்ல. மாப்பிள்ளை வீடு கேக்குற அதே வரதட்சணையை நீங்க கொடுத்தா நம்ம கல்யாணம் நடக்கும். அப்போ பணம்தான் முக்கியம், நம்ம காதல் முக்கியம் இல்ல. புரியாம பேசாத. காதல் காவியம் இதெல்லாம் பேச நல்லா இருக்கும், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நான் உன் மேல காதல் வச்சிருக்கேன், நீ என் மேல காதல் வச்சிருக்கேன்னு நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா குடும்பம் நடத்த அந்த காதல் மட்டும் போதுமா? பணம் வேண்டாமா? பணம் வேணும்தான். ஆனா அந்த பணத்தை நீங்களும் நானும் சேர்ந்து சம்பாதிக்கணும். சம்பாதிக்கலாம். ஆனா எங்க அக்கா கல்யாணம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உங்க குடும்பம்தான் உங்க அக்கா கல்யாணத்தை நடத்தணும். நம்மால முடிஞ்ச உதவிய நாம செய்யலாம். இதே இது உங்க அக்கானா இப்படித்தான் பேசுவியா? ஆமா, பணங்காசு வச்சுக்கிட்டு கூட பிறந்தவங்களுக்கு பண்ணாத நிறைய அண்ணன் தம்பிங்க இங்க இருக்காங்க. நாம அப்படி ஒண்ணும் இல்லையே. உண்மையிலேயே நம்ம கிட்ட பணம் இல்ல, நாம வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கல. இத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. நீ சொல்றது சரிதான். ஆனா எனக்கு எங்க அக்கா வாழ்க்கை தான் முக்கியம். அப்போ நம்ம காதல், அதுக்காகத்தான் நான் உன்கிட்ட பணம் கேக்குறேன். நீ கொடுத்தா நம்ம கல்யாணம் நடக்கும். என்ன ஆனந்த் சொல்றீங்க?
ஆமா மீரா, நான் தெளிவாவே சொல்றேன். நான் அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு அந்த பொண்ணு பேர்ல உள்ள சொத்து கிடைக்கும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலேயே உயர்வான ஒரு ஸ்கூல்ல எனக்கு பிரின்சிபல் வேலையும் கிடைக்கும். எங்க அக்கா கல்யாணமும் நடக்கும். எனக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். அப்போ உங்களுக்கு பணம் பதவிதான் முக்கியம், நம்ம காதல் இல்ல. ஆமா, உன்ன மாதிரி சோத்துக்கு லாட்ரி அடிக்கிறவள கல்யாணம் பண்ணிக்கிட்டு நானும் சங்கரா சங்கரான்னு சோத்துக்கு அலையவா? மிஸ்டர் ஆனந்த், என்ன காதலிக்கும் போது தெரியலையா நாங்க சோத்துக்கு லாட்ரி அடிக்கிறவங்கன்னு? உன் அழகு என் கண்ணை மறைச்சிருச்சு. இப்பதான் பனித்தர விலகி இருக்கு. என்னோட வளமான எதிர்காலத்தை நான் பாக்குறேன். ரொம்ப சந்தோஷம். பணம் பதவியை வச்சுக்கிட்டு நல்லா இருங்க. நான் வரேன். ரொம்ப நன்றி. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. நான் உங்களை சந்திக்கவே விரும்பல. ரொம்ப நன்றி என்று ஆனந்தன் சொன்னதும் வடிந்த கண்ணீரை துடைத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தாள் மீரா. அழுத கண்களோடு சிவந்த முகத்தோடு வீட்டிற்கு வந்த மகளை பார்த்து பெற்ற வயிறு துடித்தது. நடந்த அனைத்தையும் சொல்லி அழுதாள் மீரா. சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்து விட்டார் அவளின் அப்பா. அடப்பாவி, இப்படியும் ஒருத்தன் இருப்பானா? நானும் அப்பாவும் தலப்பாடா அடிச்சுக்கிட்டோம். அழுகாத குறையா சொன்னோம். அவன் வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னோம். கேட்டியா? என்னவோ உன்னத காதல் புனித காதல்னு வசனம் பேசினியே. கட்டுனா அவனத்தான் கட்டுவேன், இல்லைனா காலம் முழுக்க எங்களுக்கு உழைச்சு கொட்டுறேன்னு சொன்னியே. இப்போ என்னாச்சு? நீ உழைச்சு நாங்க வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு கடவுள் எங்களை ஆளாக்கிட்டான். நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக உனக்கு கல்யாணமே பண்ணி வைக்காம உன் வருமானத்துல சாப்பிட்டு நாங்க உயிர் வாழ்வோன்னு மட்டும் நினைக்காத. நாங்க உன்னை பெத்தவங்க, உனக்கு கெடுதல் நினைக்க மாட்டோம். சரி, நடந்ததெல்லாம் நன்மைக்குன்னு நினைச்சுக்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவன் சுயரூபம் தெரிஞ்சுதே, அது வரைக்கும் சந்தோஷம். போ, போய் நிம்மதியா தூங்கு, காலையில பேசிக்கலாம் என்று கண்ணீரை முந்தானையால் துடைத்துக்கொண்டே சொன்னாள் அவளின் அம்மா. அந்த நிகழ்விற்கு பிறகு மீரா பள்ளிக்கு செல்லவில்லை. வாழ்க்கையே பறிகொடுத்தது போல் ஜன்னல் வழியாக வெறித்து பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஒரு வாரம் மெல்ல நகர்ந்தது. அன்று அவளோடு பள்ளியில் ஒன்றாக வேலை செய்யும் மாலதி டீச்சர் மீராவை பார்க்க வீட்டிற்கு வந்திருந்தாள். மீராவின் நலத்தை விசாரித்தாள். பின் கேட்டாள், உனக்கும் ஆனந்த் சாருக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஏன் அப்படி கேக்குற? இல்ல, அவருக்கு வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் என்று மாலதி சொன்னதும் மீராவின் தலை சுற்றியது. அவளின் கால்கள் தரையில் படவில்லை. கண்கள் சொருகிக் கொண்டு உலகமே இருண்டது போல் ஒரு உணர்வு. சுயநினைவு இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்தாள். பின் தண்ணீர் தெளித்து எழுப்பியதும் மெதுவாக கண்களை திறந்து பார்த்தாள் மீரா. மீராவின் அம்மா நடந்த விஷயத்தை மாலதியிடம் சொன்னாள். ஆனந்தன் இவ்வளவு மோசமானவனா? ச்ச, இவங்க காதல் விஷயம் எங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம கல்யாண பத்திரிகையை கொடுக்கும் போதே நினைச்சேன் இப்படித்தான் ஏதாவது இருக்கும்னு. நல்ல வேளை மீரா தப்பிச்சிட்டா. சரி மீரா, நீ ரெஸ்ட் எடு, மனசு சரியானதும் ஸ்கூலுக்கு வா, நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு மாலதி கிளம்பினாள். ஆனால் பள்ளியில் எல்லோரும் மீரா மேல்தான் தவறு, அதனால்தான் ஆனந்தன் அவளை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான், குற்றமுள்ள நெஞ்சு மீராவிற்கு, அதான் பள்ளிக்கு வரவில்லை என்று ஆளுக்காள் ஒரு கட்டுக்கதையை கட்டி கண்ணுக்காது மூக்கு வைத்து பேசினார்கள். அன்று ஆனந்தன் திருமணம். அந்த திருமண மண்டபமே மக்கள் கூட்டத்தால் அலைமோதியது. சாப்பாட்டு ஹாலுக்கு செல்பவர்கள் பாதி, மணமக்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்துவிட்டு அடுத்த திருமணத்திற்கு செல்ல துடித்துக் கொண்டிருப்பவர்கள் பாதி, செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கும் மணமக்களின் தோழிகள் தோழர்கள் கூட்டம் பாதி என்று திருமண மண்டபமே மக்கள் வெள்ளத்தால் திணறியது. ஆனால் தீயை வைத்தது போல் மீராவின் உள்ளம் எரிமலையாக கொதித்தது. ஆனந்தனின் இதயம் இரும்பால் செய்யப்பட்டதோ? போன வாரம் வரை காதல் ஒரு மதிமயக்கும் போதை என்று அறிவேன். ஆனால் உன் காதலால் நான் மதிகெட்டு போவேன் என்று நினைக்கவில்லை. இது காதல் தரும் மயக்கமா? இல்லை உன் காந்த விழிகள் என்னுள் ஏற்படுத்தும் தாக்கமா? மரணமே ஆனாலும் உன் விழி பார்த்து என் ஜீவன் போக வேண்டும் என்று கவிதை நடையில் காதல் வசனம் பேசி கொஞ்சி என் மனதில் அன்பை, காதலை, நம்பிக்கையை, ஆசையை விதைத்துவிட்டு இன்று அறுவடைக்கு தயாராக இருக்கும்போது அதனை வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு வேறொரு பெண்ணோடு கண்ணக்குழி சிரிப்போடு மணவரையில் உட்கார்ந்திருக்க அவனால் எப்படி முடிகிறது? குற்றம் புரிந்தவன் அவன், ஆனால் சிரித்து கொண்டிருக்கிறான். குற்றம் அற்றவள் நான், ஆனால் நானோ அழுது கொண்டு இருக்கிறேன் என்று நினைத்து நினைத்து மீராவின் உள்ளம் குமுறியது. அவளின் தலையணை கண்ணீரில் நனைந்தது. அன்று பள்ளிக்கு சென்று ஒரு மாதம் மெடிக்கல் லீவ் கொடுத்துவிட்டு வரலாம் என்று பள்ளியை நோக்கி நடந்தாள் மீரா. அப்போது வழியில் மாலதியை சந்தித்தாள். ஏ மீரா, எப்படி இருக்க? இருக்கேன். இன்னைக்குத்தான் அவனுக்கு கல்யாணம் தெரியுமா? தெரியும். மறுபடியும் ஸ்கூலுக்கு வரப்போறியா? ஏன் கேக்குற? இல்ல, நான் நடந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லல, அதனால எல்லாரும் உன் மேலதான் தப்பு இருக்குன்னு ஸ்கூல்ல பேசிக்கிறாங்க. இன்னைக்கு அவனுக்கு கல்யாணம் வேற. இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு வந்தா மறுபடியும் அவங்க ஏதாவது உன்னை பேசி உனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கும், அதான் கேட்டேன் என்று மாலதி கேட்டதும் விரக்தியாக சிரித்தாள் மீரா. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம், இது மாறப்போவதில்லை. சரி பரவாயில்ல விடு, நான் மெடிக்கல் லீவ் கொடுக்க வரேன், ஒரு மாசம் கழிச்சு பார்க்கலாம் ஸ்கூலுக்கு வரேனா இல்லையான்னு என்று சொல்லிவிட்டு மனதில் கட்டுக்கடங்காமல் பொங்கிக் கொண்டிருக்கும் துயரத்தையும் அழுகையும் அடக்கிக் கொண்டு மீரா பள்ளிக்குள் நுழைந்தாள். கேட்டில் நின்று கொண்டிருந்த வாட்ச்மேன் பார்வையில் பரிதாபம் தெரிந்தது. பள்ளியை கூட்டி சுத்தம் செய்து கொண்டிருந்த பொன்னம்மா பார்வையில் இரக்கம் தெரிந்தது. பரிதாப பார்வையும் இரக்க பார்வையும் அவளின் உள்ளத்தை குத்தி கிழித்தது.
மடை திறந்தது போல் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. உள்ளே சென்றாள். தலைமை ஆசிரியரின் அறைக்கு வெளியில் காத்திருந்தாள் மீரா. இந்த பள்ளி நமது காதலால் நிரப்பப்பட்ட தாஜ்மஹால். ஈருடல் ஓர் உயிராய் காதலித்தோமே, அத்தனையும் ஒரு நொடியில் மறந்துவிட்டு வேறு பெண்ணுடன் மணவரையில் உட்கார்ந்து சிரிக்க உன்னால் எப்படி முடிகிறது ஆனந்தன்? நீ உதவி தலைமை ஆசிரியர், நான் சாதாரண கணக்கு வாத்தியார். நான் சொன்னால் யார் நம்புவார்கள்? தவறு உன்மேல் என்று தெரிந்தாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள். தவறு என்மேல் இல்லை என்றாலும் இந்த ஊரும் உலகமும் என்னைத்தான் பழி சொல்லும். காரணம், நான் ஒரு பெண். என் நிலைமையை பார்த்து வாட்ச்மேன் பொன்னம்மா மாதிரியான ஆட்கள் பரிதாபப்பட்டு இரக்கப்படலாம். ஆனால் சிலர் இவளுக்கு வேணும், பெரிய இடத்துல வாக்கப்பட போறோம்னு ஆடுனா இப்ப தொபக்கடின்னு கீழே விழுந்துட்டாளா என்று பேசி சிரிக்கலாம். அவர்களின் வயிற்றெரிச்சலை தணித்துக் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய துரோகத்தை எனக்கு ஏன் ஆனந்தன் செய்ய வேண்டும்? நான் என்ன பாவம் செய்தேன் என்று நினைத்து மீரா மனம் வருந்தினாள். அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. தனது கைகடிகாரத்தை பார்த்தாள். மணி 12ஆக சில வினாடிகள் இருந்தது. ஆனந்தனின் திருமணம் முடிந்திருக்கும். தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்களும் வரும் நேரம் ஆகிவிட்டது. அவர்கள் வரும்போது அழுத முகத்தோடு சிவந்த கண்களோடு இருக்கலாமா? உடனே கழிவறைக்கு சென்று முகம் கழுவிவிட்டு வெளியில் வந்தாள் மீரா. ஆனந்தன் கல்யாணத்திற்கு சென்றிருந்த அனைவரும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தார்கள். அவர்கள் பார்வையும் பேச்சும் மீராவின் இதயத்தை சுக்குநூறாக உடைத்தது. நேரே தலைமை ஆசிரியரை பார்த்தாள். ஒரு மாதத்திற்கு மெடிக்கல் லீவ் கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டை நோக்கி நடந்தாள். அவளின் உள்ளத்தில் ஆயிரம் கேள்விகள். மீண்டும் இந்த பள்ளிக்கு எப்படி வருவது? கூட வேலை பார்ப்பவர்களின் பேச்சும் பார்வையும் எப்படி இருக்கும்? தலைமை ஆசிரியர் தன்னை என்னவென்று நினைப்பார்? மாணவர்கள் தன்னை எப்படி மதிப்பார்கள்? ஏதாவது ஒரு மாணவனோ மாணவியோ தவறு செய்து விட்டால் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு கண்டிப்பது? நீர் என்ன பெரிய ஒழுக்கமோ என்று மாணவர்கள் திருப்பி கேட்டுவிட்டால் என்ற பல கேள்விகளோடு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் மீரா. அவளின் அறைக்குள் சென்று தாளிட்டுக் கொண்டாள். நேரம் ஓடியது. பகலவன் மறைந்து சந்திரன் வந்தான். மகள் சாப்பிடாமல் அறைக்குள்ளே அடைந்து கிடப்பதை பார்த்து பெத்த உள்ளங்கள் துடித்தது. மீராவின் அறைக்கதவை தட்டினாள் அவள் அம்மா. மீரா கதவை திறந்துவிட்டு மீண்டும் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டாள். அவள் அருகில் அவள் அம்மா உட்கார்ந்தாள். அவளின் தலையை தடவி விட்டபடியே சொன்னாள், இன்னுமா அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்க? அவன் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன். உன்ன மாதிரி ஒருத்திய வேண்டாம்னு சொன்னதுக்கு அவன்தான் வருத்தப்படணும். அவன மாதிரி ஒரு ஆள் கிடைக்காம போனதுக்கு நீ சந்தோஷப்படணும். தப்பு செஞ்சவன் சிரிச்சிட்டு இருக்கும் போது தப்பு செய்யாத நீ ஏன் அழுகணும்?
தைரியமா இரு, நாங்க இருக்கோம் என்றாள். அம்மாவின் மடியில் படுத்து அழுதாள் மீரா. அழுகாதடா, ஒரு வாய் சாப்பிட்றா, அம்மா ஊட்டி விடுறேன். நீ நல்லா இருந்தாத்தானே நானும் அப்பாவும் நல்லா இருக்க முடியும். உங்க அண்ணனை பெத்து உங்க அண்ணிக்கு தாரவாத்து கொடுத்துட்டோம். எங்களுக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான். உன்னை நம்பித்தானே நாங்க இருக்கோம். எங்களுக்காக சாப்பிட்றா, சாப்பிட்டாதானே உடம்புலையும் மனசுலையும் தெம்பு இருக்கும். அம்மா ஊட்டி விடுறேன் என்று அம்மா சொன்னதும் எழுந்து அம்மாவை பார்த்தாள் மீரா. பின் அம்மாவை கட்டிப்பிடித்து அழுதாள். அப்பொழுது அங்கு அவள் அப்பா தட்டில் சாப்பாட்டோடு வந்து நின்றார். தனது செல்ல மகளுக்கு தனது கையால் அப்பா சாப்பாட்டை ஊட்டிவிட்டார். உணவோடு சேர்ந்து பெற்றவர்களின் பாசமும் மீராவின் உள்ளத்தையும் வயிறையும் நிறைத்தது. காலமும் நேரமும் யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காது. நாட்கள் ஓடியது. ஆனந்தன் திருமணம் முடிந்து ஒரு வாரம் ஆனது. மீரா மெல்ல மெல்ல சகஜ நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது ஊட்டியில் ஒரு பள்ளியில் கணக்கு ஆசிரியர் வேலை காலியாக இருப்பதாகவும் அதற்கு உடனடியாக ஆசிரியர் தேவை என்றும் நாளிதழில் விளம்பரத்தை பார்த்தாள் மீரா. இந்த ஊரையும் ஆனந்தனையும் விட்டு வெகு தொலைவில் வாழ வேண்டும் என்பது அவள் எண்ணம். அதனால் உடனே கிளம்பி ஊட்டிக்கு சென்றாள். நேர்முகத் தேர்வில் தேர்ச்சி பெற்றாள். அங்கு குடியிருக்க வீடு தேடி அலைந்தாள். அப்பொழுது அங்கு ஆனந்தனை எதிர்பாராத விதமாக பார்த்தாள். அவனின் மனைவியோடு தேன் நிலவுக்கு ஊட்டிக்கு வந்திருக்கிறான் என்று அவள் புரிந்து கொண்டாள். அவளின் இதய துடிப்பின் ஓசை அவளுக்கே கேட்டது. அந்த உதகை குளிரில் அவளின் உடல் வியர்வையால் நனைந்தது. அவன் தன்னை பார்க்கக்கூடாது என்று நினைத்து ஓட்டமும் நடையுமாக அவள் தங்கியிருந்த ஹோட்டலின் அறைக்கு வந்து சேர்ந்தாள். பயத்தில் அவள் விடவிடத்து போய்விட்டாள். பின் அங்கிருந்த ஹோட்டல் முதலாளி மூலம் ஒரு நல்ல வீட்டை வாடகைக்கு பேசி ஏற்பாடு செய்தாள். பின் இங்கு பார்த்து கொண்டிருந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு அப்பா அம்மாவை கூட்டிக் கொண்டு வீட்டை காலி செய்து கொண்டு குடும்பத்தோடு ஊட்டிக்கு வந்து சேர்ந்தாள் மீரா. உதகையின் குளிரில், பசுமையில், தேயிலையின் நறுமணத்தில், பள்ளியில் பயிலும் பிஞ்சு உள்ளங்களின் முகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் மறந்தாள் மீரா. இருந்தாலும் இரவின் தனிமையில் ஆனந்தனின் நினைப்பு அவளை வாட்டியது. ஆனந்தன் போல் ஏன் அவள் உள்ளம் இரும்பில் செய்யப்படவில்லை என்று படைத்த கடவுளிடம் அடிக்கடி கேட்க ஆரம்பித்தாள். அவளால் ஆனந்தனை மறக்க முடியாதா? அவள் வாழ்வில் துயரம் நீங்கி வசந்தம் வீசாதா? நிம்மதி அவள் வாழ்வில் குடிகொள்ளாதா? அவளின் தனிமையை போக்க ஒருவன் வரமாட்டானா? மீண்டும் அவள் வாழ்வில் காதல் மலர் மலராதா? மீராதான் கண்ணனை தேட வேண்டுமா? கண்ணன் மீராவை தேடிக்கொண்டு வரமாட்டானா? அவளின் உள்ளம் சோர்ந்திருந்தது. உணர்வுகள் நைந்து போயிருந்தது. பிறந்து விட்டோம், தற்கொலை செய்து கொள்வது கோழைத்தனம், அதனால் வாழ வேண்டும் என்ற கடமைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாள் மீரா. அவளின் நிலையை எண்ணி அவளின் பெற்றோர் கண்ணீர் வடிக்காத நாளே இல்லை. அப்பொழுதுதான் அந்த அற்புதம் நடந்தது. மீராவை தேடிக்கொண்டு கண்ணன் வந்தான். அவள் வேலை பார்க்கும் பள்ளியில் உயிரியல் ஆசிரியராக கண்ணன் வந்து சேர்ந்தான். 30 வயது இருக்கும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பவன். அன்பாக பழகக்கூடியவன். மாணவர்களிடம் கூட அவன் கோபப்பட்டு யாரும் பார்த்ததில்லை. சக ஆசிரியர் என்ற முறையில் ஓரிரு வார்த்தைகள் அவனோடு பேசியிருந்தாள் மீரா. மற்றபடி அவனை பற்றி மீராவிற்கு எதுவும் தெரியாது. தெரிந்து கொள்ளவும் அவள் விரும்பவில்லை. நாட்கள் ஓடியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை, பள்ளி விடுமுறை. மார்க்கெட்டில் காய்கறிகள் வாங்கிக் கொண்டிருந்தாள் மீரா. காய்கறி இருந்த கட்டப்பையை தூக்க முடியாமல் தூக்கிக் கொண்டு ஆட்டோவிற்காக காத்து கொண்டிருந்தாள் மீரா. குட் மார்னிங் டீச்சர் என்று குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் மீரா. அங்கு கண்ணன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்து புன்னகையுடன் குட் மார்னிங் சார் என்றாள் மீரா. என்ன டீச்சர், இன்னைக்கு சண்டே, ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி முழுவதும் சண்டே வாங்கிருவீங்க போல. ஆமா சார், மத்த நாள்லாம் ஸ்கூல் இருக்கு, மார்க்கெட்டுக்கு வர முடியல, அதான் சண்டே இங்க வந்து வாங்குறது. அப்புறம் இடையில ஏதாவது தேவைப்பட்டா வீட்டுக்கு எதிரில ஒரு சின்ன கடை இருக்கு, அங்க அம்மா வாங்கிப்பாங்க. ஆமா சார், நீங்க என்ன இந்த பக்கம் காய்கறி வாங்க வந்தீங்களா என்று கண்ணனை பார்த்து கேட்டாள் மீரா. இல்லைங்க, எனக்கு சமைக்கவே தெரியாது, நான் சும்மா அப்படியே சுத்தி பார்க்கலான்னு வந்தேன். ஓ, அப்போ சாப்பாடு ஹோட்டல்ல தான். அப்போ உங்க மனைவி குழந்தைங்க எல்லாம் ஊர்ல இருக்காங்களா என்று மீரா கேட்டதும் கண்ணன் சிரித்தான். என்ன பார்த்தா கல்யாணம் ஆகி குழந்தைக்கு அப்பா மாதிரியா இருக்கு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க. ஓ சாரி, அப்போ அப்பா அம்மா எல்லாம் அவங்க ஊர்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஊட்டி கிளைமேட் ஒத்து வராது, அதான் அவங்க ஊர்ல இருக்காங்க. ஓ ஓகே சார், நான் வரேன் என்று மீரா கிளம்ப ஆட்டோ வர சரியாக இருந்தது. ஆட்டோவில் ஏறினாள் மீரா. கண்ணனை பார்த்து புன்னகையுடன் வரேன் சார் என்றாள். நீங்க தப்பா நினைக்காட்டா நான் உங்க கூட உங்க வீட்டுக்கு வரலாமா? இங்க தனியா இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கு, அதான் உங்க வீட்ல உங்க அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு கேட்டேன் என்றான் கண்ணன். ஓ, அதனால என்ன, வாங்க, நானே உங்களை கூப்பிட்டிருக்கணும், சாரி, வாங்க சார் என்று சொல்லிக்கொண்டே ஆட்டோவின் மறுமுனையை நோக்கி தள்ளி உட்கார்ந்தாள் மீரா. கண்ணன் அவள் அருகில் உட்கார்ந்தான். அவள் சேலை நுனிகூட அவன் மீது படாதவாறு ஆட்டோவை ஒட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள் மீரா. அதனை பார்த்து கண்ணன் மெலிதாக புன்னகைத்தான். பின் இருவரும் வீட்டிற்கு வந்தார்கள். கண்ணனை அப்பா அம்மாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தாள் மீரா. பின் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். கண்ணன் டீயை சாப்பிட்டு விட்டு, சூப்பர் டீச்சர், காலையில ஹோட்டல்ல ஒரு டீ சாப்பிட்டேன், டீ குடிக்கிற ஆசையே போச்சு, ஆனா நீங்க மறுபடியும் என் நாக்குக்கு உயிர் கொடுத்துட்டீங்க என்றான். முன்பின் தெரியாதவர்கள் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட அவன் மனதில் இல்லை. மீரா அப்பாவிடமும் அம்மாவிடமும் பல நாள் பழகியவர்கள் போல் சகஜமாக பேசினான் கண்ணன். முதல் சந்திப்பிலே மீராவின் பெற்றோர்களுக்கு கண்ணனை பிடித்துவிட்டது. பின் மீராவின் அம்மா வாய்க்கு ருசியாக சமைத்தாள். அதனை ரசித்து ருசித்து சாப்பிட்டு விட்டு அங்கிருந்து கிளம்பினான் கண்ணன். நல்ல பையன், என்ன அடக்கம், என்ன மரியாதை, நேரம் போறதே தெரியாம கலகலன்னு பேசுறான் என்று புகழ்ந்தார் மீராவின் அப்பா. ஆமாங்க, கொஞ்சம் கூட கர்வம் திமிரு எதுவுமே கிடையாது, உரிமையா கேட்டு வாங்கி சாப்பிட்டு போகுது, நல்ல தம்பி என்று மனதார சொல்லி சந்தோஷப்பட்டாள் மீராவின் அம்மா. ஆனால் மீரா கண்ணனை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை, சொல்லவும் தோன்றவில்லை. அதன் பிறகு கண்ணன் அடிக்கடி மீரா வீட்டிற்கு வந்தான். மீராவின் அப்பாவும் கண்ணனும் உள்ளூர் விஷயம் முதல் உலக விஷயம் வரை பேசினார்கள். மீராவின் அம்மா சமையலை மனதார புகழ்ந்தான் கண்ணன். நாட்கள் ஓடியது. ஒரு நாள் மீரா காதில் ஹெட்போன் மாட்டிக்கொண்டு கண்களை மூடி பாட்டு கேட்டுக்கொண்டு இருந்தாள். மீராவின் அப்பாவும் அம்மாவும் பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்றிருந்தார்கள். அப்பொழுது கண்ணன் வந்தான். மீரா பாட்டை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்ததை கண்ணன் ரசித்து பார்த்து கொண்டு இருந்தான். கண்களை திறந்த மீரா கண்ணனை பார்த்து திடுக்கிட்டு போனாள். வாங்க சார் என்று சொல்லிக்கொண்டே காதில் இருந்த ஹெட்போனை கலட்டினாள். அம்மாவும் அப்பாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க, நீங்க உட்காருங்க சார் என்று சொல்லிக்கொண்டே வாசல் கதவை நன்றாக திறந்து வைத்துவிட்டு வாசல் படியிலே நின்றாள் மீரா. மீராவை பார்த்து சிரித்தான் கண்ணன். பின் சொன்னான், பயப்படாதீங்க மீரா, உங்களை ஒன்னும் பண்ண மாட்டேன். உங்க அப்பா அம்மா கோவிலுக்கு போன விஷயம் எனக்கு தெரியும். தெரியுமா? ஆமா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். என் விருப்பத்தை உங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். அவங்க உங்க சம்மதத்தை கேட்க சொன்னாங்க. அதனாலதான் நான் இங்க வந்தேன். கல்யாணமா? என்னை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும்? எனக்கு உங்களை பத்தி எல்லாம் தெரியும் மீரா, ஆனந்தன் விஷயம் உட்பட என்று கண்ணன் சொன்னதும் மீரா திகைத்தாள், அழுதாள். பின் சொன்னாள், தெரிஞ்சுமா என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறீங்க? நான் வேண்டாம் சார் உங்களுக்கு. நீங்க ரொம்ப நல்லவரு. என்னை விட நல்ல பொண்ணு உங்களுக்கு மனைவியா கிடைப்பா. இல்ல மீரா, உங்க மேல எந்த தப்பும் இல்ல. காதல் எல்லாருக்கும் வர உணர்வுதான். அப்படி வரலைனா ஹார்மோன் கோளாறுன்னு அர்த்தம். சில பேருக்கு காதல் கை கூடும், சில பேருக்கு தோல்வியில முடியும். அதுக்காக வாழாம இருக்க முடியுமா? காதல் ஒண்ணு மட்டும் வாழ்க்கை இல்லைங்க, அதை தாண்டி எவ்வளவோ இருக்கு. காதல் வாழ்க்கைன்ற புத்தகத்துல ஒரு சாப்டர், அவ்வளவுதான். யாராவது ஒரு சாப்டருக்காக புத்தகத்தை தூக்கி போடுவாங்களா? அது மட்டும் இல்ல, நீங்க காதலிச்சவன் நல்லவனும் இல்ல, உங்க காதலுக்கு அவன் தகுதியானவனும் இல்ல. தகுதியே இல்லாத ஒருத்தனை காதலிச்சுட்டு அந்த காதல் தோல்வியில முடிஞ்சு போச்சுன்னு வருத்தப்பட்டு வாழ்க்கைய வாழாம இருந்தா எப்படி? உங்க காதல் மேல தப்பு இல்ல, நீங்க காதலிச்ச ஆள் தான் தப்பு. தப்பு செஞ்சவன் ஜாலியா இருக்கும்போது தப்பே செய்யாம நீங்க ஏன் இப்படி குற்ற உணர்ச்சியில துடிக்கிறீங்க? இல்ல சார், என்னதான் இருந்தாலும் நான் இன்னொருத்தன என்று மீரா சொல்வதற்குள் கண்ணன் குறுக்கிட்டான். மீரா, எந்த காலத்துல இருக்கீங்க? இங்க யாரையுமே காதலிக்காதவங்க தான் லைஃப் பார்ட்னரா வரணும்னா இங்க யாருக்குமே கல்யாணம் நடக்காது. இவ்வளவு ஏன், நான் கூட இதுக்கு முன்னாடி நிறைய பேரை காதலிச்சிருக்கேன் என்று கண்ணன் சொன்னதும் மீரா அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். கண்ணன் சிரித்து கொண்டே சொன்னான், ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்க இங்கிலீஷ் மிஸ் அம்மா அழகா இருப்பாங்க. அப்புறம் 12th படிக்கும்போது என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற திவ்யான்ற பொண்ணு, அப்புறம் காலேஜ்ல ஒரு பொண்ணு. எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆட்டோகிராஃப் இருக்கும் மீரா. இதெல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்காக நீங்களும் உங்களுக்காக நானும் வாழப்போற வாழ்க்கையில தான் உண்மையான காதலே இருக்கு என்று கண்ணன் சொன்னதும் மீரா தலைகுனிந்து வெட்கத்தோடு லேசாக புன்னகைத்தாள். அப்பொழுது கோயிலிலிருந்து சர்க்கரை பொங்கல் பிரசாதத்தோடு வீட்டிற்குள் வந்தார்கள் மீராவின் அப்பாவும் அம்மாவும். என்ன மாப்ள சக்சஸா என்று கேட்டார் மீராவின் அப்பா. ஆமா மாமா, உங்க பொண்ணு முகத்துல சிரிப்ப பாருங்க. அப்புறம் என்ன மாப்பிள, ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க என்று சர்க்கரை பொங்கலை நீட்டினார் மீராவின் அப்பா. அதன் பிறகு ஒரு சுபயோக சுபதினத்தில் மீரா கண்ணன் திருமணம் அழகாக எளிமையாக நடந்து முடிந்தது. காலங்கள் ஓடியது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக பள்ளியில் ஆண்டு விழாவில் ஆனந்தனை பார்த்தாள் மீரா. ஆம், அந்த வருட ஆண்டு விழாவிற்கு அந்த பள்ளிக்கு அவன் சிறப்பு விருந்தினராக மனைவியோடு வந்திருந்தான். மீரா கண்ணனிடம் ஆனந்தனை அடையாளம் காட்டினாள். ஆனந்தன் மீராவை பார்த்தான். ஆனால் ஒன்றும் அறியாதவன் போல் இருந்தான். பின் மீரா கண்ணன் இருவரும் ஒன்றாக நெருக்கமாக நின்றார்கள். அந்த வருடத்தின் சிறந்த ஆசிரியராக திருமதி மீரா கண்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். பரிசினை கொடுக்க ஆனந்தன் எழுந்தான். மீரா மைக்கில் சொன்னாள், எல்லோருக்கும் என் வணக்கம். தவறாக நினைக்க வேண்டாம். நான் இந்த விருதை பெறுவதற்கு காரணமாக இருந்த எனது கணவன் கைகளால் இந்த விருதினை பெற நான் ஆசைப்படுகிறேன் என்று மீரா சொன்னதும் கண்ணன் மேடைக்கு வந்தான். கண்ணன் விருதினை கொடுக்க மீரா பெற்றுக்கொண்டாள். பின் மீரா பேசினாள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் பெண் இருப்பது போல் எனது வெற்றிக்கு பின்னால் எனது கணவர் திரு கண்ணன் தான் இருக்கிறார். எனது பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்தான் கண்ணன் எனக்கு கணவராக கிடைத்திருக்கிறார். சாதிக்க நினைக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன். பணம் வரும் போகும், உண்மையான அன்பு மட்டுமே நிரந்தரமானது. உங்கள் பணத்தில் வாழுங்கள், வெற்றி பெறுங்கள். அடுத்தவர் பணத்தில் அடுத்தவர் உழைப்பில் வாழ நினைப்பவர்கள் வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் ஆவார்கள். மனசாட்சிக்கு உண்மையாக நடந்து கொள்ளுங்கள், நேர்மையுடன் போராடுங்கள், வெற்றி நிச்சயம் என்று சொல்லிவிட்டு மீரா மேடையிலிருந்து கீழே இறங்கினாள். மீராவின் ஒவ்வொரு வார்த்தைகளும் கூர்மையான ஆயுதமாக மாறி ஆனந்தனின் உள்ளத்தை குத்தி கிழித்தது. அவனது குற்றமுள்ள நெஞ்சு அவன் தலையை குனிய வைத்தது. ஆனால் மீரா தன் கணவன் கண்ணனோடு தலை நிமிர்ந்து சென்றாள். கதை முடிவுற்றது. இது நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.